எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயண நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. திமுகவுக்கு தொடர்ச்சியாக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பல ஊடகத்துடைய பேட்டிகள்ல சாஃப்ட் கார்னர் காட்டுறதும், ஸ்டாலின் அவர்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நன்மதிப்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றதும், கலைஞர் அவர்களுக்கும் எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நட்புண்டு அப்படின்னு சொல்றதும், அதையெல்லாம் தாண்டி ஒருபடி மேல போய் எனக்கு வந்து திருமா மேல தனிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பாசம் இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் வன்னியர் சமூகத்துக்கிட்ட மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. இதையெல்லாம் சுற்றி வளைத்து பார்க்கப்படும் பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி அமைப்பதற்கான வேலைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்கிறாரா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை சமூக ஊடகங்கள்ல பலர் வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் விமல்வர்மனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேள்வியை முன்வைக்க கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா தொடர்ச்சியா மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த பாமக நடக்கிற சண்டையால வந்து பல ஊடகங்கள் வந்து நேரடியாக தைலாபுரத்துக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டிகள்ல எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக வன்னியர்களுக்கு மிகப்பெரிய எதிரின்ற விஷயத்தை வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டேங்கிறாரு மருத்துவர் ஐயா அவர்கள். ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்காக திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி என்ன கிழிச்சு தள்ளி இருக்கு. நான் கேட்கிறேன், 10.5% வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ முறைய கேட்டும் கூட ஏன் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து நிக்கணுமா, எனக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட ஒரு கதியா அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசின விஷயம்லாம் தாண்டி இன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் மேலேயும் திமுக மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு சாஃப்ட் கார்னரை வந்து பார்த்தீங்கன்னா காட்ட வேண்டிய அவசியம் என்ன, நிர்பந்தம் என்ன? நான் கேட்கிறேன். நான் வன்னியர் சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாழும் கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா குதிக்க மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டாரா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முன்வைக்க விரும்புது. புரியுதுங்களா? இங்க இருக்கிற பல வன்னியர்களுடைய மனநிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து அதிமுக கூட்டணியில 2024 போயிருந்தா ஓரளவுக்கு நாம வந்து பார்த்தீங்கன்னா இடங்களை ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வந்து பலர் வந்து சொல்லியிருந்தாங்க. நாமும் அதை தான் எதிர்பார்த்தோம். அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட போயிட்டாங்க. பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருந்து அந்த பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடுத்து இன்னைக்கு பிஜேபியும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவும் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போவதாக கூட்டணி விஷயத்தை முடிச்சுட்டாங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இன்னைக்கு பாமக வந்து பார்த்தீங்கன்னா யாரோட போகணும் அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை முன்வைக்கும் பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுக மேல சாஃப்ட் கார்னர் காட்டுறதெல்லாம் ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. புரியுதுங்களா? நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற ஒட்டுமொத்த வன்னியருடைய மனநிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணியில இருந்தா அவர்களோட சேர்வதுதான் இந்த கட்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்துக்கும் நல்லது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுது. ஏன்னா திமுக ஒளிந்தால்தான், திமுக அழிந்தால்தான் வன்னியர் சமூகம் வாழும் அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா திமுக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்க முடியுமோ ஒழிக்க முடியுமோ எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு இருக்காங்க. கடந்த 4 வருடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா திமுக செஞ்சிருக்கு. அதுல முக்கியமான விஷயம் 10.5%. புரியுதுங்களா? இது அனைவருக்குமே தெரிந்த விஷயம். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல என்ன வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் கார்னர் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் காட்டுறீங்க. நான் கேட்கிறேன், நானு தலைவர்கள் என்ன முடிவுகள் வேணாலும் எடுப்பாங்க, அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சகிச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா வந்துருவாங்களா? நீங்கள் சரியான முடிவுகள் எடுத்தாதான் இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும், இந்த சமூகத்துல இருக்கிற எல்லாருமே நல்லா இருப்பாங்க அப்படின்ற எண்ணத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா முடிவுகளும் எடுக்கணும். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு சாஃப்ட் கார்னர் காட்டுவது மிகப்பெரிய தப்பான விஷயமாக நான் வந்து பாத்தீங்கன்னா கருதல, ஒட்டுமொத்த வன்னியர் சமூகம் வந்து கருதுது. அப்படி இருக்கும் ஒரு வேலையில திமுகவோட வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவை எடுத்தார் அப்படின்னா, வெளிப்படையா சொல்றேன், மருத்துவர் ஐயா அவர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா பற்று கொண்ட பலர் கூட வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களோட வந்து பாத்தீங்கன்னா இல்லாம அண்ணன் அன்புமணி அவர்களோட வந்து பாத்தீங்கன்னா பயணப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நடக்கிற வெளிப்படையான உண்மை. அந்த உண்மையை வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் தெரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல திருமாவுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாசம் காட்டுன்ற பேச்செல்லாம் வேண்டாம். திருமாவுடைய பேச்செல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் எத்தனையோ வந்து பாத்தீங்கன்னா கேட்டுட்டோம். திருமா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய திரௌபதி அம்மனுடைய குலதெய்வ விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர்களுடைய சாதி புத்தி இதுதான், இவர்களுடைய வந்து பாத்தீங்கன்னா சாதி புத்தியா இதுதான், பூட்டை பிடிச்ச ஆட்டுங்கடா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொன்ன வார்த்தைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய காதுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒழிச்சிட்டு இருக்கு. புரியுதுங்களா? நம்மளோட குலதெய்வமாக திகழும் தாய் திரௌபதி அம்மனுடைய கோயில் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை எவ்வளவு கேவலமாக வந்து பாத்தீங்கன்னா திருமாவர்கள் பேசினார் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா நினைச்சிருக்கோம். புரியுதுங்களா? அதை தாண்டி விடுதலை சிறுத்தையில இருக்கிற ஒட்டுமொத்த பேருமே வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன விஷயங்களை பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல எனக்கு திருமா மேல வந்து பாத்தீங்கன்னா தனி பாசம் உண்டுன்னா அது உங்களோட வந்து பாத்தீங்கன்னா வைத்துக் கொள்வதுதான் சரி அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். புரியுதுங்களா? நீங்க பேசுனது கூட நாங்க தப்பு அப்படின்னு சொல்லல. ஆனால் இதை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பரவ செய்வதில் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு போதுமான வந்து பாத்தீங்கன்னா விருப்பம் கிடையாது. புரியுதுங்களா? திமுகவோட வந்து பாத்தீங்கன்னா பாமக அரசியல் ரீதியாக பயணப்பட்டா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வாக்கு வங்கிய பாமக இழக்கும். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா மருத்துவரையா அவர்கள் அப்படியாப்பட்ட ஒரு முடிவை எடுத்தா கண்டிப்பா அதற்கு எதிரான வந்து பாத்தீங்கன்னா முடிவுகளை தான் ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டே இருக்கிறாரு. இப்ப நடந்திருக்கிற பொதுக்குழு கூட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டத்திலுமே தெள்ள தெளிவா சொல்றாரு, வன்னியர்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா திமுக என்னென்ன சதிகளை பண்ணியிருக்கு, 10.5% முதல் எல்லா விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிரியாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா திமுக இருக்கு அப்படின்னு தோல் உரிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுக மேல சாஃப்ட் கார்னர் காட்டுறதெல்லாம் ஒருபோதுமே வன்னியர்கள் ஏற்றுக்கொள்ள போறது கிடையாது, ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள் அப்படின்றத மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து புரிந்து கொள்ளணும் அப்படின்னு இந்த நேரத்துல நான் வெளிப்படையா சொல்லிக்க விரும்புறேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 மாதங்கள் இருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் நம்ம பேசணுமா அப்படின்னு கேட்டா, நாம ஒட்டுமொத்த வன்னியர்களும் சரியான திசையில சரியான நிலைப்பாடுல வந்து நாமெல்லாம் இருந்தா மட்டும்தான் தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான முடிவுகளை எடுக்காம வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதற்கு நாம வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வன்னியர்கள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடக்கூடாது, வன்னியர்கள் ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக நோக்கி பயணப்படக்கூடாது, திமுக வன்னியர்களுடைய மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பிரதான எதிரி அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு நாம தெள்ள தெளிவாக சொல்லிக்கிட்டே இருக்கின்றத நான் இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புறேன். அந்த நிலைப்பாட்டுல வன்னியர்கள் உறுதியா இருக்கிறாங்க. அந்த நிலைப்பாட்டிலிருந்து வன்னியர்களை சிதைச்சு திமுகவுடைய கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு போட்டார் அப்படின்னா அது தப்பான கணக்காகவே மாறும் அப்படின்னு இந்த நேரத்துல வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா விமலவர்மன் சொல்லிக்கிறேன். ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பலர் சமூக வலைதளங்கள்ல இந்த பதிவுகளை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த வன்னியர்களும் இந்த விஷயத்தை நம் மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேருங்க. திமுக வன்னியர்களுடைய மிகப்பெரிய எதிரி, வன்னியர்களுடைய அழிவுக்கு மிக முக்கியமான கட்சி அப்படின்னா தமிழகத்துக்குள்ள திமுக தான் அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே அறிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும், மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் அந்த விஷயத்தை சேர்க்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் விமலவர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.